வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தோம்னா, சர்ப கிரகங்களும் திருமண வாழ்க்கையும். ஒவ்வொரு கிரகத்தை தொட்டும் ஒவ்வொரு பாவத்தை தொட்டும் திருமண வாழ்க்கை இதோட சேரும்போது என்னென்ன விளைவுகளை கொடுக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து ஜாதக ரீதியாக வந்து நம்ம அனுபவிக்கிறோங்கிற விஷயத்தை தான் ஒவ்வொரு கிரகத்தை தொட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம், ஒவ்வொரு பாவத்தை தொட்டும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து சர்ப கிரகங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் ராகு கேது. இந்த ராகு கேதுக்கள் அது வந்து எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்து ஸ்தான அதிபதி பலமாக இருந்துச்சுன்னா பலமாகவும், அதே பலவீனமாக இருந்தால் பலவீனமாகவும் வேலை செய்யுங்கிறது உண்மை. ஓகேங்களா? வீடுகள் அதுகளுக்கு அந்த ராகு கேதுகளுக்கு வந்து வீடு கிடையாது. ஸோ எந்த இடத்துல இருக்கோ, எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தோட அதிபதியை போலவே வேலை செய்யுங்கிறது ஒரு விதியாக இருக்குது. அப்போ இந்த ராகு கேது, இந்த கால சர்ப்பம், சர்ப்ப கிரகங்கள் என்ன மாதிரி திருமண வாழ்க்கையில் வந்து கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து லக்னம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த இடத்துல வந்து ராகு கேதுக்கள் இருந்துச்சு அப்படின்னா வந்து சர்ப்ப தோஷங்கள் இருக்குது. இந்த ராகு கேதுக்கள் தொட்டு தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். நாகதோஷம் இந்த மாதிரி தோஷங்களாக வந்து இருக்குது. இந்த கிரகத்தோடு இருக்கிற அந்த ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருக்கோ அதே கிரக அமைப்பு இருக்கக்கூடிய தோஷத்தோட ஜாதக அமைப்பு தான் சேர்த்தணும். ஸோ எதனால் வந்து இந்த தோஷத்தோட தான் சேர்த்தணும் அப்படிங்கிற சொல்கிறோன்னா, எப்பவுமே பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள், ராகு கேதுக்களோட வசியம், வக்ர கிரகங்கள், ஆல்வேஸ் வக்ர கிரகங்கள் ராகு கேதுக்கள் சொல்லக்கூடியது. அப்போ வந்து ஒரு வக்ர கிரகம் ஒரு வக்ர கிரகத்தோட லக்னத்தில் ஒரு வக்ர கிரகம் இருக்குது அப்படின்னா, லக்னத்தில் வந்து ராகு கேது இருக்கிறவங்களுக்கு வந்து தாத்தா பாட்டி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக வந்து ஒருத்தருக்கு லக்னத்தில் கேது இருக்குது அப்படின்னா வந்து ரொம்ப அறிவு அதிகமாக இருக்கும், ஞானியாக இருப்பாங்க. ஆனால் வெளிப்படுத்த மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எந்த விஷயத்துக்கும் அது அந்த விஷயத்தை வந்து இதுதான் வந்துங்கிறது எல்லா நாலேஜும் அவங்கக்கிட்ட தெரிஞ்சாலும் கூட வெளியே வந்து அளப்பறையாக பேசிக்க மாட்டாங்க. அப்படி அளப்பறைன்னா எப்படின்னா, பந்தாவாக வந்து அவங்கக்கிட்ட அது இருக்காது. எல்லாமே தெரிஞ்சு முற்றும் திறந்த துறவி மாதிரி தான் அவங்களோட அமைப்பே இருக்குமே தவிர, அந்த மாதிரி வந்து ஒரு மனம் வந்து இறுக்கம் கொஞ்சம் அவங்கக்கிட்ட இருக்கும் இந்த லக்னத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்போவுமே வந்து இந்த ராகு கேது லக்னத்துக்கு இருந்தால் தாத்தா பாட்டி பிடிக்கும்னு சொல்லியிருக்கோமா, அப்போ அந்த முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த கேது வந்து லக்னத்தில் இருக்கவங்கக்கிட்ட வந்து பற்று வந்து குறைவாக இருக்கும். இவங்க சுற்றிலும் உறவுகள் வந்து உறவுகள்கிட்ட வந்து சுமூகமாக பாசமாக பழகிறது வந்து குறைவாக தான் இருக்கும். நிறையா நாலேஜ் இவங்கக்கிட்ட இருக்கிறனால வந்து என்னென்னா, இன்னொரு விஷயம் வந்து நாலேஜ் இருக்கிறனாலேயே வந்து மற்றவங்களோட எல்லாத்தோட up and down, plus minus எல்லாமே தெரிஞ்சு வச்சுருப்பார் இந்த மாதிரி இருக்கிறவங்க. அதனால் வந்து மோஸ்ட்லி ரொம்ப உள்ளே இன்வால்வ் ஆக மாட்டாங்க. உறவுகள் கிட்டேயும் சரி, நண்பர்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே ஒரு அளவோடு தான் பழகக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க வந்து ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு கட்டத்துக்கு வர்ற வரைக்கும் போராடி வருவாங்க. கேது பொறுத்த வரைக்கும் அது வந்துருச்சு அப்படின்னா அது சுமூகமாக கொண்டு போயிடுவாங்க. ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணுங்கிற விஷயத்தில் வந்து இருப்பாங்க. ஆசைகள் பெரிய ஆசைகள்லாம் படமாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து கடவுள் இருக்கா அப்படிம்பாங்க, ஒரு சில பேர் வந்து கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அது வந்து கேது எந்த இடத்துல உட்காந்து அந்த கேது வாங்கின சாரம், கேது வந்து இருந்த ஸ்தான பலத்தை பொறுத்து தான் அதெல்லாம் சொல்லணும். இன்னொரு விஷயம் வந்து கேது லக்னத்தில் இருந்தால் சித்தர் வழிபாடு நல்லா பண்ணுவாங்க, இவங்கக்கிட்ட அந்த இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா ராகு கேது லக்னத்தில் இருக்கிறவங்க பொருளாதாரம் இவங்க பொதுவாக கேது விட ராகு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க ஃபேமிலியில் வந்து இவங்க ஒரு படி மேலே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு 3 பேர் கூட பிறந்தவங்க இருக்காங்க. இப்போ ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணோட ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருக்குன்னா அந்த 2 பசங்களை விட அந்த பொண்ணோட வாழ்வாதாரம் பொருளாதாரம் ஒரு படி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமே தவிர அது வந்து ரொம்ப நல்லா இருக்குமா இல்லை எப்படிங்கிறதுல வந்து அவங்க ஜாதகத்தை பொறுத்து. இது பொதுவான விதி தான். ஸோ அவங்களுக்கு இவங்க வெளியே தெரியாட்டி கூட வந்து ஆனால் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொண்டு போய்க்கலாம். சரிங்களா? ஏன்னா கேது லக்னத்தில் இருக்கிறவங்க கிட்ட வந்து பணம் காசு இருக்கிறது இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. ராகு இருக்கிறவங்க கூட வந்து செலவுகள் பண்ணுவாங்க, நல்ல செலவுகள் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆசைகள் அதிகமாக இருக்கும் ராகு லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு. இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த ராகு வந்து லக்னத்தில் இருக்கவங்க கேதுவோட பற்றி எல்லாமே சொல்லிட்டோம், இப்படி தான் இருப்பாங்க. சித்திர வழிபாடு இருக்கும், அதே மாதிரி பற்றற்று இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து ஒரு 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 வகையாக தனிப்பட்ட தனிமையாக இருக்கக்கூடிய தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துட்டோம். சரிங்க. இந்த கேது வந்து தனியாக இருக்கும்போது அது கூட வந்து வேறு கிரகங்கள் சேரும்போது கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். சரிங்களா? இதே ராகு லக்னத்தில் இருக்குது அப்படின்னா வந்து நல்ல நாலேஜ் இருக்குது, பேசுகிறது வந்து உங்கள்கிட்ட அவங்கக்கிட்ட வந்து நாலேஜ் இருக்கும்போது அதேமாதிரி செயல்பாடுகளும் வேகமாக பண்ணுவாங்க, கோபம் அதிகமாக வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எந்த விஷயத்தையும் வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஒரு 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 விஷயம் விசேஷம் பண்ணுறாண்டா கூட கிராண்டாக பண்ணணும்னு நினைக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா ராகுனால பெரும் அது அதாவது வந்து பெருசாக அப்படி இருக்கிறது, பெருசு தான் ராகு, சிறுசு கேது. அப்போ வந்து உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா லக்னத்தில் வந்து ராகு இருக்கவங்க பார்த்தீங்களா இந்த பெரிய கோயில், பெரிய சிலை இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் விரும்புவாங்க. கோவிலுக்கே போனால் அது ரொம்ப பிடிக்கும். கேதுனா அளவாக சின்ன சிலையாக இருக்கிற சாமி கும்பிட்றது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த கடவுளுங்கிற நம்பிக்கை அவ்வளோதான் போதும். இது வெளிப்படுத்த மாட்டாங்க கேது. ஸோ ராகு வந்து பிரம்மாண்டம் அப்படிங்கிற விஷயத்துக்குனால வந்து அந்த பிரம்மாண்டத்தை விரும்பும் இந்த ராகு. அந்த மாதிரி வந்து இவங்க கேரக்டர் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா?
இன்னொரு விஷயம் வந்து இந்த மாதிரி இந்த ராகு கேது லக்னத்தில் இருக்கும்போதே வந்து லக்னத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம்தான் வந்து அவங்கள ஆளுமை பண்ணும். அப்படிங்கிறப்ப வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருக்குது அப்படின்னா, ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்தில் கேது இருந்துச்சுன்னா எப்படி பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா இவங்களோட கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும், இவங்களோட கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம் இருக்கிறனால வந்து ஜாதக பொருத்தம் பெருசாக அமையவே மாட்டேங்கிறனால வந்து லக்னத்துலேயோ ரெண்டுலேயோ ராகு கேது இருந்தாலும் 7 8 ராகு கேது இருந்தாலும் எப்படியோ ஒன்று மாறி இருந்தால் கூட நீங்கள் பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் முக்கியமாக நம்ம வந்து இப்படி தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம லக்னத்தில் வந்து இருக்கிறத ஆசை, அவங்களோட எண்ணம் எல்லாமே. ஸோ சந்திரன் மனசுங்கிறப்ப வந்து லக்னம் உயிர். ஸோ அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், செயல்பாடுகள் தான் வந்து லக்னம். அப்போ அந்த செயல்பாடுகள் படுத்தக்கூடிய கிரகம் வந்து ஆப்போசிட் லக்னத்தில் இருக்கவங்களுக்கும் சேமாக இருந்தால் தான் வந்து லைஃப் கொண்டு போக முடியும். இப்போ உதாரணமாக உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா, ஒருத்தருக்கு லக்னத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னத்தில் செவ்வாய் இருக்குன்னா பெண் ஜாதகத்திலையும் லக்னத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருமே வேகமாக இருப்பாங்க. இதே ஒரு லக்னத்தில் ஒருத்தருக்கு சனி இருந்து இன்னொருத்தருக்கு லக்னம் செவ்வாய் இருந்துச்சுன்னா, சனி இருக்கிற ஒரு ஆண் ஜாதகமும் செவ்வாய் இருக்கிற ஒரு பெண் ஜாதகத்தை சேர்த்து வச்சிங்கன்னா ரெண்டு பேருமே போராட்டமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த பெண் செவ்வாய் லக்னத்தில் இருக்கும் பட்சத்தில் ஒரு பாயிண்ட்டு சொல்லியிருக்க, லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் வீட்டுக்காரர் வந்து அனுசரித்து போவாங்க, சகிப்புத்தன்மையோடு வாழ்வாங்க. ஏன்னா கலத்திரக்காரகன் செவ்வாய், அது ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்கட்டும். பட் நமக்கு வந்து பொதுவாக உங்களுக்கு வந்து விளக்கத்துக்கு சொல்கிறேன், ராகு கேது மாதிரி இது வந்து ஆப்போசிட் கிரகமாக இருக்கும் பட்சத்தில் என்னென்னா, இவர் லக்னத்தில் சனி இருக்கிறவர் சோம்பேறியாக இருப்பார், பொறுமையாக இருப்பார், பொறுமையாக செய்வார், எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து நிதானமாக செஞ்சு முடிக்கிற தன்மை இருக்கும். நாலேஜபிள் பர்சன் தான் லக்னத்தில் சனி இருக்கிறவங்க. தொழில் தொழில் தொழில், வேலை வேலை வேலை. ஏன்னா சனி தொழில்காரகன் லக்னத்தில் இருக்கார். நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், லக்னத்தில் சனி இருக்கிறவங்க சிறந்த உழைப்பாளி. அந்த சனி உச்சமாக இருந்துச்சுன்னா எப்படியோ, நீசமாக இருந்தால் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தன்மைகள் மாறுமே தவிர மற்றபடி தொழில் வந்து மேலே அவருக்கு பிரியம் அதிகமாக தான் இருக்கும். குடும்பத்தை விட தொழில் பற்று அதிகமாக இருக்கும்னு சொல்கிறோம். இதே இந்த பொண்ணுக்கு செவ்வாய் லக்னம் இருக்கிறப்ப வந்து இந்த பொண்ணு வேகமாக இருக்கும், பேச்சு வேகமாக இருக்கும், செயல்பாடுகள் வேகமாக இருக்கும், திடீர் முடிவுகள் எடுக்கிறது, அப்போவே அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணுங்கிற தன்மை, இது எல்லாமே அந்த பெண்ணுக்கு இருக்கும். அப்போ இவர் வந்து ஸ்லோவாக ஒரு பக்கம் போகிறதும் இந்த பொண்ணு வேகமாக ஒரு பக்கம் போகிறப்ப வந்து ஆகுனா ஒத்து அதாவது உதாரணத்துக்கு வண்டியே ஓட்டுறாரு வச்சுக்கோங்களேன், இவர் இந்த அம்மா வேகமாக ஓட்டுங்கன்னு சொல்லும், இவர் மெதுவாக போகலாம்பாங்க. அப்போ வந்து ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்குள்ளே ரெண்டு பேரும் சண்டை போட்டு போய் தான் சேருவாங்க. ஸோ இதுதான் வாழ்க்கை. இப்படி தான் வந்து நம்ம கிரகங்களை வந்து பார்த்து பொருத்தம் பார்த்து சேர்த்தணும். ஓகேங்களா? அப்போது ராகு லக்னத்தில் இருந்தால் இந்த பெண்ணுக்கு லக்னத்தில் மேக்சிமம் ராகு இருக்கிற மாதிரி பார்த்து சேர்த்திட்டிங்கன்னா ஒத்து போயிடும். கேது லக்னத்தில் இருக்கா, இவங்களும் அந்தளவுக்கு ஒத்து போக மாட்டாங்க, உறவுகள்கிட்ட பெருசாக சுமூகமாக பழக மாட்டாங்க. இந்த பெண்ணும் லக்னத்தில் கேது இருந்தால் இவங்களும் இப்படி தான் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போயிடும். அந்த மாதிரி வந்து இருக்கிறத வந்து மேக்சிமம் நீங்கள் வந்து சேர்த்து வச்சா நல்லது. ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா மாறி தான் ஆகணும், கர்மா தானே. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கு நம்ம கடவுள் கிடையாது. எழுதப்பட்டது நடக்குங்கிறப்ப வந்து உங்களுக்கு இப்படி தான் எழுதப்பட்டதுன்னு அதான் நடக்கும். ஸோ இது வந்து பார்த்து திருமண பொருத்தம் மோஸ்ட்லி இந்த அளவுக்கு முடியுமான்னு பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த சாய்ஸ்க்கு போய்க்கலாம். வழி இல்லைங்கிறப்ப வந்து கிடைக்கவே மாட்டேது, எவ்வளோ வரன்னு பார்த்து இந்த மாதிரி அமையலை அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம், தப்பில்லை. ஸோ தசா புத்திகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கும், லைஃப் கொண்டு போயிடலாம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இந்த ரெண்டுமே எப்போ இந்த லக்னத்தில் இருக்கிற கிரகம் லைஃப் லாங் நம்மளை வந்து ஆட்சி பண்ணும், அந்த விஷயம் செய்யும். ஸோ இதே வந்து 2ல் ராகு கேது இருக்குது அப்படின்னு எடுத்துக்கோங்க. 2ல் கேது இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நல்ல ஒரு பேச்சு திறமை, பேச்சு பலம், நல்ல எது சொன்னாலும் பலிக்கிற தன்மை, அந்த ஒரு விஷயம் வந்து 2ல் கேது இருக்கிறவங்களுக்கு இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னா, எந்த விஷயத்தையும் யோசித்து பேசுவாங்க. ஒருத்தர்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா ஐடியா பண்ணிட்டு தான் பேசவே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இவங்க இதை பேசுனா நம்ம எது பேசலாங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு தான் இவங்க பேச ஆரம்பிப்பாங்க, 2ல் கேது இருக்கிறவங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இவங்ககிட்ட பேசுகிறத வந்து பார்த்து தான் பேசணும், பாயிண்ட்டாக பேசுவாங்க கேது 2ல் இருக்கிறவங்க. குடும்ப வாழ்க்கைக்கு 2ல் கேது இருக்கும்போது கண்டிப்பாக திருமண வாழ்க்கை லேட்டாக தான் அமையுது. ஏன்னா குடும்பஸ்தானத்திலே கேது இருக்கிறனால. பணம்ங்கிற விஷயம் கேது 2ஆம் இடத்தின் தனஸ்தானமாக சொல்கிறதுனால வந்து கேது இருக்கும்போது பணம் வந்து சீராக இவங்க கிட்ட வராது, விட்டு விட்டு தான் பணம் வரும். இந்த ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் வந்து இந்த 2ஆம் இடத்துல கேது இருக்கிற வந்து கேது இருக்கிறவங்க உறுப்பினர்கள், அதான் இவங்க லக்னம்னா அந்த லக்னத்துக்கு 2 குடும்ப உறுப்பினர்கள் இப்படி தான் இருப்பாங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு அட்டாச்மெண்ட் அந்த அளவுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு கரெக்டாக போயிட்டுருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி 2ல் கேது இருக்கிறவங்களுக்கு வந்து படிப்பு சிறிது காலம் தடைப்படும் ஆரம்பத்தில். பட் மற்றபடி வேறு நாலேஜ், ப்ராக்டிக்கல் நாலேஜ் ரொம்ப அதிகமாகவே அவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதே 2ல் ராகு இருக்குது அப்படின்னா நல்லா பேசுவாங்க, பேச்சு திறமை அதிகமாக இருக்கும், நிறையா பேசுவாங்க. கேது கொஞ்சமாக பேசும், பாயிண்ட்டாக பேசும். ராகு நிறையா பேசும், பாயிண்ட்டு வந்து அதிகப்படியாக இருக்கும். பட் அவ்வளோ தேவை இல்லை. 2ல் ராகு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்டை சொல்லுவாங்க. பட் அந்த இடத்துல பாயிண்ட் அவ்வளோ தேவை இருக்காது. பட் அவங்களோட பிரம்மாண்டத்தை வெளிப்படுத்துறதுக்கு வேண்டி பேசுவாங்கன்னு வச்சுக்கிங்களே. பேசி இவங்ககிட்ட ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொல்கிற மாதிரி ராகு 2ல் இருக்கிறது அது ஒரு பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரினா பணம் இவங்கக்கிட்ட நிறையா சரளமாக வரும். ராகுனா நிறையா பிரம்மாண்டம் அப்படிங்கிறப்ப வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும், வெளியே தெரியும் இவங்ககிட்ட பணப்புழக்கம் இருக்குங்கிறது. கேது இருக்கிறவங்களுக்கு வெளியே தெரியாது. ஸோ இவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இது வந்து திருமண வாழ்க்கைக்கு இது எப்படி இதாகுதுன்னா, 2ஆம் இடத்துல கேது இருக்குது அப்படின்னா அது ஓகே, 2ல் ராகு இருந்தாலும் இது ஓகே. பட் லக்னத்தில் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக என்ன அதே ஒரே கிரகமாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேது என்ன பண்ணுது அடுத்தது அப்படின்னா, இந்த 2ல் கேது, 2ல் ராகு, 2ல் அதே மாதிரி லக்னத்தை ராகு கேது 7 8 இந்த இடத்துலையும் இருக்கும் ஆப்போசிட்டாக. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கிரகங்கள் இந்த மாதிரி கிரகத்தோடு சேர்க்கும்போது, ராகு கேது தோஷம் இருக்க ஜாதகம் ராகு கேது தோஷம் இருக்கிற ஜாதகத்தோடு சேர்க்கும்போது வசீகரம் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொன்று குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து போகுது. அப்படி ஒரு வேளை இல்லாமல் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ராகு கேது இருக்குது, ஒருத்தர் ராகு கேது இல்லாதவங்களை சேர்த்தும் போது என்ன ஆகுன்னா, இவங்களுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, அதே தசா புத்திகள் எப்படி இருந்தாலும் வரும். தசைகள் ராகு தசையோ கேது தசையோ வரப்போ அந்த டைமில் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு விஷயம், ராகு கேது தோஷம்னாலே வந்து என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து எப்போவுமே தங்களுக்குள்ளே வந்து எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்தணும்னு நினைக்கும். இப்போ ஒருத்தருக்கு ராகு கேது இருக்குன்னு இன்னொருத்தருக்கு ராகு கேது இருக்குன்னு இவங்களுக்குள்ளே வந்து எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது தான் ராகு கேது. அப்போது ஒரு ரெண்டு பேர்த்துக்கு ஒரே கிரக அமைப்போடு நம்ம திருமண வாழ்க்கையை கொண்டு போகிறப்போ இவங்க எங்கே போனாலும் இவங்ககிட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க, அவங்களும் எங்கே போனாலும் இவங்ககிட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க. இந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் இந்த ராகு கேது லக்னத்தில் 2ல் இருக்கிறவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான உண்மை. அப்போ வந்து இந்த மாதிரி ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லைங்கிறப்போ ஒருத்தர் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒருத்தர் அப்டேட் பண்ண மாட்டாங்க. அவங்கள பற்றிய விஷயங்கள், அவங்க வெளியே போகிறது, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுலாம். அப்போது ஒருத்தருக்கு வந்து இதனாலேயே மனக்கசப்புகள் வரும். எல்லாமே நம்ம சொல்கிறோம், பட் இங்கிருந்து எதுவும் வர மாட்டேது அப்படிங்கிறதுனால கூட மனசங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து என்னென்னா, ராகு கேது இருக்கிறவங்களை திருமணம் பண்ணுறது சிறப்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு தான் வந்து இந்த அப்டேட்டுங்கிற விஷயத்தில், வெளிப்படுத்துதலுங்கிற விஷயத்தில் வந்து தான் என்ன பண்ணுறோமோ அதே தான் அவங்களும் பண்ணணுங்கிற அந்த எதிர்பார்ப்பு வந்து நிறையா இருக்கும் அப்படின்னு இந்த ராகு கேது தோஷமுள்ள ஜாதகங்களோட அமைப்பு அப்படி. சரிங்களா? சரி, ஓகே. இந்த ராகு கேது வந்து திருமண வாழ்க்கையில் வேறு என்ன பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா, பொதுவாக வந்து ராகு திசையிலோ கேது திசையிலோ வந்து திருமணம் பண்ணும்போது கசப்பான திருமண வாழ்க்கையை தான் கண்டிப்பாக வந்து கொடுக்குது. அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் சில பிரிவுகளை சங்கடங்கள் கொடுத்து அது தசாபுத்தி முடிந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா போகுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த தசாபுத்தி 8ல் இருந்தோ 7ல் இருந்தோ இருக்குதுன்னா, ராகு 7 8 இருக்கும்போது கண்டிப்பாக திருமணத்தை கொடுக்குது. அதுக்குண்டான பாவங்கள் தொடர்பு கொள்ளும்போது, திருமண பாவங்கள் தொடர்பு கொள்ளும்போது. ஒருவேளை இல்லை அப்படின்னா என்ன ஆகுன்னா, கண்டிப்பாக திருமணம் நடக்கும், ஆனால் கசப்பான திருமணமாக இருக்கும். வாழ்க்கையில் சில சங்கடங்கள் பட்டு திருமணங்கள் வந்து அது கொண்டு போகும் லைஃபை அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து இந்த ராகு கேது கலத்தரக்கார கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட இருக்குது, செவ்வாயோட இருக்குனாலும் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்குது. ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சாரம் வாங்கினாவோ சுக்கிரனோட கேது இருந்தாலும் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை பாதிப்பை கொடுக்குது. அந்தளவுக்கு எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை, எதிர்பார்த்த மனைவி அவருக்கு கிடைக்கிறது இல்லை. இது வந்து நிதர்சனமான உண்மை. நிறைய ஜாதகத்தை நான் பார்த்துட்டேன். அதே பார்த்திங்கன்னா இன்னொரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் உள்ள ராகு கேது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து எப்படின்னா, செவ்வாயோட கேது இருக்கிறப்போ அவர் ஒரு அழுத்தமான ஒரு நபராக இருக்கிறாரு. தன்னோட மனைவி கிட்ட ஒரு சகஜமான அந்த பழக்கம், அந்த பிடிச்சது பிடிக்காதது இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அழுத்தத்தில் இருப்பார். இதே செவ்வாயோட ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பிடிவாதமாக இருப்பார். தான் சொல்கிற விஷயத்த தான் மனைவி தான் கணவர் கேட்கணுங்கிறது வந்து ஸோ தான் மனைவி கேட்கணுங்கிற விஷயத்தில் ரொம்ப இதாக இருப்பேன். ஏன்னா செவ்வாய்ங்கிறது கலத்திரக்கார கணவர். அவர் வந்து கேது செவ்வாய் வந்து ராகு சாரத்துலையும் ராகுவோட இருக்கும்போது கண்டிப்பாக தனக்கு வரக்கூடிய கணவர் பிடிவாதம் இருக்கும். அவர் வந்து தான் மனைவி வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை கேட்கணுங்கிற அந்த ஒரு ஆர்கியூமெண்ட்டை வைப்பார். ஒரு நேரத்துக்கு கிளம்புற விஷயத்தில் கூட பிரச்சனைகள் வரும். என்ன சொல்கிறோமோ அதை கேட்கணும், பிடிவாதம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட ராகு இருந்தால் பெண் பிடிவாதமாக இருப்பாங்க, தனக்கு வரக்கூடிய மனைவி பிடிவாதமாக இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லணுங்கிறது தான் கணவர் கேட்கணுங்கிற விஷயத்தில் ஒரு பிடிவாதம் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேது அந்தளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. இதே இந்த சுக்கிரனோட கேது இருக்குது அப்படின்னா வந்து தன்னோட கணவர்கிட்ட அந்தளவுக்கு ஒரு கேஷுவலாக இருக்க மாட்டாங்க. தான் அவங்க ஒரு விருப்பம் வச்சுருப்பாங்க, பட் கணவர் அந்த விருப்பம் இருக்காது. அந்த மாதிரி கிளாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதையெல்லாம் தாண்டி ஒருத்தருக்கு வந்து 7ஆம் இடத்துல கேது இருந்து தசை புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சந்தேகங்கிற விஷயங்கள் வருது அப்படிங்கிறது நிறையா நடந்துகிட்ருக்கு. நிறைய ஜாதகத்தில் வந்து வருது இந்த விஷயங்கள். எப்படின்னா 7ஆம் இடத்துல கேது இருக்கும்போது கலத்திரக்கார இடத்துலையே வந்து 7ஆம் இடத்துல கேது இருந்து தசா புத்தி நடத்தும் போது கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வரும். ஒரு கணவர் ஜாதகத்தில் வந்து கேது 7ல இருந்து தசையோ புத்தியோ நடத்தும் போது சந்தேகங்கிற விஷயங்கள் வரனால அடுத்த நபர்கள் வீட்டுக்கு உள்ள விடும்போது என்ன ஒரு கண்ணோட்டம், இது தேவையா, இவங்க கூட அந்த பழக்க வழக்கம் இருக்கணுமாங்கிறது யோசித்து நீங்கள் வந்து பழக்க வழக்கத்தை கொண்டு வருங்க. ஏன்னா ஒரு என்ன சொல்கிறது, நல்ல நேர்மையான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் கூட பட் கணவரோட கண்ணோட்டத்தில் வந்து அது தப்பாக போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கிரகங்கள் பண்ணுற வேலை தான். ஸோ அதனால் வந்து அவரை நம்ம தப்பாக நினைக்க முடியாது. கணவரை எல்லாமே கரெக்டாக ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கோம். இந்த புத்தி கேது வந்து 7ல் ராகு கேது 7ல் வந்து தசா புத்தி நடத்தும் போது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வோட குடும்பத்தை கொண்டு போங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் சொல்ல வரேன். இது நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ஏன்னா இது பொதுவான விதி. அது உங்களோட ஜாதகத்தில் எந்த அளவுக்கு அந்த பலமாக இருக்குது, பலவீனமாக இருக்குது, அந்த கேதுவோட ராகுவோட என்ன கிரகங்கள் சேர்ந்துருக்கு, இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம பலன் சொல்ல முடியும். பட் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ இன்னொரு விஷயம் வந்து இந்த ராகு கேதுவோட 7 கூடிய கிரகம் இல்லை கலத்திரக்கார கிரகம் செவ்வாய்க்கு சுக்கிரன் கிரகணத்தில் இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கை காலதாமதமாகும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இந்த ராகு கேதுக்கள் இந்த சர்ப்ப கிரகங்கள் வந்து 7ஆம் அதிபதியோடு சேரும்போதோ இல்லை ஏழுக்கு வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாலோ 7ஆம் அதிபதியோட ராகு கேது சாரம் வாங்கினாலும் இந்த பலன்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே தசா புத்தி வரும்போது பலன்கள் அதிகப்படியாக கொடுக்குது. அப்படி இல்லை அப்படின்னா காலதாமதத்தை மட்டும் கொண்டு போகுது திருமணத்தை தொட்டு, இல்லை திருமணம் நடந்தாலும் ஒரு எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை இல்லாமல் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.